Welcome to Rithi magic. Hello குட்டீஸ், நம்ம இதில் சேஃப்டி அன்சேஃப்டி ஆக்ஷன்ஸ் பற்றி பார்க்கலாமா? வாங்க. இவர் ரெண்டு பேரும் ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிறாங்க. ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிறது நல்ல பழக்கமா? எஸ், குட். இது நல்ல பழக்கம். அடுத்தது இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுக்கிறது நல்ல பழக்கமா? இல்லை, பேட் பிஹேவியர், பேட் பேட். அடுத்தது அம்மாவை ஹக்கி பண்ணுறாங்க. அம்மாவை ஹக்கி பண்ணுறது எவ்வளோ சூப்பரான விஷயம். எஸ், குட். இது குட். நெக்ஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் ஹைஃபை அடிச்சுக்கிறாங்க. ஹைஃபை அடிச்சுக்கிறது நல்ல விஷயம் தானே? எஸ், நீங்கள் எல்லாத்துக்குமே ஹைஃபை கொடுங்க. குட். அடுத்து என்ன, போகிறப்ப பின்னாடி தட்டுறது கரெக்டா? ம், தப்பு இல்லையா? நோ, யாரையும் நம்ம முதுகில் தட்டக்கூடாது, அவங்க பயந்துடலாம். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் ஹர்ட் பண்ணிக்கிறாங்க. நோ, யாரையும் நம்ம ஹர்ட் பண்ணவே கூடாது, அது ரொம்ப தப்பு. No no. அடுத்து என்ன, நம்ம போய் ஏதாவது அடிபட்டுச்சுன்னா டாக்டரை காட்டுறது. டாக்டரை காட்டுறது நல்ல விஷயம் தானே? Yes yes, correct. அடுத்தது நம்ம ஒருத்தர் யாராச்சும் பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிடுவான், நம்ம பயப்படுறோமே, அந்த மாதிரி யாராவது அவங்கள பிடிச்சிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது? சேஃபாக இருக்கணும்ல, அதனால் நோ, யாரும் பிடிச்சிட்டு போகக்கூடாது. டெய்லி குளிக்கணுமா குளிக்கக்கூடாதா? எஸ், தம்ஸ் அப். கண்டிப்பாக எல்லோரும் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதுதான் நல்ல பழக்கம். அடுத்தது இந்த மாதிரி மெத்த வாசப்பில் சறுக்கலாமா? நோ நோ நோ, பேட். இந்த மாதிரி பண்ணவே கூடாது. அடுத்தது இது மாதிரி பால்கனிலேருந்து எட்டி பார்க்கலாமா? பால்கனிலேருந்து எட்டி பார்க்குறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். நோ நோ, பண்ணவே கூடாது. அடுத்தது ரோடை க்ராஸ் பண்ணுறது. இந்த பொண்ணு நடந்து போகிறது ரொம்ப நல்ல விஷயம். ரோடு ஓரமாக நடந்து போகிறா, அதனால தம்ஸ் அப், கரெக்ட். இந்த பையன் என்ன பண்ணுறான்? ஆஹா, கிச்சனில் போய் பால் விளாட்றான். நோ, கிச்சனில் போய் பால் விளாடலாமா? நோ நோ, unsafe, அதனால் விளையாடக்கூடாது. டெய்லி மார்னிங் ஸ்கூலுக்கு போய் ஸ்கூலில் ப்ரேயர் பண்ணி ஸ்கூலில் நல்லா படிக்கிறது நல்ல விஷயம். Good, thumbs up, good. அடுத்தது ரோடை க்ராஸ் பண்ணுறாங்க. இவங்க ரோடை க்ராஸ் பண்ணுறது கரெக்டாக ஜீப்ரா க்ராஸிங்கில் பண்ணுறாங்க, அதனால தம்ஸ் அப், கரெக்டாக பண்ணுறாங்க. காரில் போகிறப்ப வெளியில் எட்டி பார்க்குறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். நோ, தப்பு, ராங். இது வந்து எது safe எது அன்சேஃப்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எப்பொழுதும் நீங்கள் எல்லோரும் சேஃபாக இருங்க. Thank you guys. Please subscribe.